Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஃபோரு. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம சின்ன வெங்காயத்தோட ரேட் பார்த்துடலாமா? இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சின்ன வெங்காயம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க.